தமிழக வெற்றிக் கழகத்தினருடைய மாவட்ட பொறுப்பாளர்களை நேரில் சந்தித்து தனித்தனியாக விஜய் பேசவிருக்கிறார். இன்று தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாவட்ட பொறுப்பாளர்களினுடைய ஆலோசனை கூட்டம் அல்லது அவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த ஒரு கூட்டமானது பனையூரில் இன்று நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்திற்கு விஜய் செல்வார் அப்படின்னு காலையில் சொல்லப்பட்ட நிலையில அவருக்கு படப்பிடிப்பு இருந்ததன் காரணமாக இந்த கூட்டத்தில் பங்கேற்காமல் படப்பிடிப்புக்கு சென்றிருப்பதாக கூறப்படுகிறது. அதனால பொதுச் செயலாளர் bussy anandh தலைமையில் இந்த மாவட்ட பொறுப்பாளர்களினுடைய கூட்டமானது நடைபெற்றிருக்கிறது. மாவட்ட பொறுப்பாளர்களை அல்லது மாவட்ட செயலாளர்களை தேர்ந்தெடுப்பதில் தமிழக வெற்றிக் கழகத்தினருக்கு பெரும் சவாலும் சிக்கலும் இருப்பதாக சொல்லப்பட்டது. குறிப்பாக விஜய் மக்கள் இயக்கம் ரசிகர் மன்றமாக இருந்த போதிலிருந்தே இருந்தவர்களுக்கு பதவியை வழங்குவதா அல்லது மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவர்கள் அல்லது புதிதாக இணைந்தவர்கள் என பலரும் அந்த பதவிக்கு போட்டியிடுவதால் யாருக்கு பதவியை வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு குழப்பங்கள் இருப்பதாக சொல்லப்பட்டது. அதையெல்லாம் சரி செய்து வருகிற பிப்ரவரி மாதத்திற்குள் மாவட்ட பொறுப்பாளர்களை நியமித்து ஆக வேண்டும் அப்படின்னு விஜய் உத்தரவிட்டிருப்பதா தகவல்கள் வெளியானது. அதன் அடிப்படையில தான் இன்று இந்த ஒரு கூட்டமானது நடைபெறுது. இதுல இன்று காலையிலிருந்தே bussy anandh தீவிரமாக ஆலோசனை செய்து வருகிறார். எந்த பிரச்சனையும் இல்லாத மாவட்டங்கள்ல பொறுப்பாளர்களை நியமித்து விட்டு எந்தெந்த மாவட்டங்களில் பிரச்சனை இருக்கிறதோ அங்கு யாரெல்லாம் அந்த பதவிக்கு போட்டியிடுகிறார்களோ அவர்களை தனித்தனியாக அழைத்து பேசி ஒருமனதாக ஒருவரை தேர்வு செய்யக்கூடிய பணியானது இன்று நடைபெற்று வருகிறது. இதுல bussy anandh select பண்ற அந்த நபரை தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் ஒவ்வொரு மாவட்ட பொறுப்பாளரையும் தனித்தனியாக சந்தித்து பேசி அவர்களோடு நேர்காணல் நடத்தியதன் பிறகுதான் அவர்களுக்கு அந்த பொறுப்பு வழங்கப்படும் அப்படின்ற அதிகாரப்பூர்வ தகவல் தற்போது வெளியாகியிருக்கு. அந்த அடிப்படையில நாளையோ நாளை மறுதினமோ விஜய் அந்த நேர்காணலை நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பும் தற்போது வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கு நடந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் அல்லது செயலாளர்களினுடைய அந்த ஒரு கூட்டத்தில் பங்கேற்காமல் விஜய் ஷூட்டிங்கிற்கு சென்றது இன்றும் தமிழக அரசியல்ல பேசுபொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பாக முதல் முதலாக மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் போட போறாங்க, அந்த கட்சியினுடைய தலைவர் இல்லைன்னா எப்படி அப்படின்னு அவரை எதிர்க்கக்கூடிய சிலர் சமூக வலைதளங்கள்ல இதையும் விமர்சிப்பதை பார்க்க முடியுது. குறிப்பாக மீட்டிங் போகாம ஷூட்டிங் போயிருக்காரு அப்படிங்கிற வாசகங்களை உள்ளடக்கிய விமர்சனங்களையும் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில அவர் நாளை நேர்காணல் செய்ய இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளை நோக்கி தமிழக வெற்றி கழகம் சென்று கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. அடுத்தடுத்த அப்டேட் என்ன, விஜய் எப்படி நேர்காணல் செய்ய போகிறார், எப்படி மாவட்ட பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுக்க போகிறார் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம்.